வணக்கம், உங்கள் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அன்பு மனைவியின் சமையல் தான் பார்க்க போகிறோம். எல்லாரும் அன்பு மனைவின்னு சொல்லும்போது கமல்ல சொல்கிறாங்க, ஏய் உன் மனைவியை வச்சு வீடியோ போடியா, ஏன் நீ அன்பு மனைவியை வச்சு வீடியோ போடுறேன்னு கேட்காங்க. அதனால இனிமேல் என் மனைவி தான், என் மனைவியை வச்சு வீடியோ தான் போடுறேன்.
ஒரு நூறு கிராம்
அன்புனா பாசம், பாச மனைவி அப்படின்னு சொல்லிடுவோம் இனிமேல். பாச மனைவியின் வீடியோ. இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்னா, என்னவா பண்ண போகிறோம்?
நெத்திலியை வச்சு
ம்
புளியில்லா தண்ணி பண்ண வைக்க போகிறோம்.
நெத்திலி வச்சு புளி இல்லாத தண்ணி பாய்க்க போகிற.
ஆமாம், அது
நெத்திலி சமைக்க போகிற, அதில் ஏன் புளியே இல்லாமல்?
அது வந்து சீரகம், மிளகு இதெல்லாம் வச்சு செய்கிறோம்ல, அதில் புளி விட மாட்டாங்க.
சரி, அது அது நீ எல்லாத்தையும் செய்யும்போது பார்க்கட்டும். இப்போவுமே நீ சொன்னீன்னா குழம்பிரும்.
ம்
சரி, இப்போ எப்படி க்ளீன் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். நான் பாருங்கள், இதுதான் நெத்திலி. எல்லாமே நல்லா கோவா நெத்திலி, பெரிய சைஸ் நெத்திலி.
ஆமாம், இது கருவாடு கூட உங்களுக்கு வேணும்னா கிடைக்கும்.
ஆ இதே மாதிரி நெத்திலி கருவாடு வேணுனாலும் கான்டாக்ட் போடுறோம், நீங்கள் ஆர்டர் வாங்கிக்கலாம். அதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணுங்கள்.
ம்
நம்ம கடையில், உங்கள் மீனவன் கடையில் க்ளீன் பண்ணி நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆனால் வீட்டில் அவங்க வந்து பண்ணுறவங்க வந்து இந்த மாதிரி, இதுக்கு பேர் வந்து என்ன பேர் சொல்லுவாங்க? அருவா
தலையோடு வேணுமா, தலையில்லாமல்?
எப்படினாலும் பண்ணு.
தலையில்லாமல் போடுவோம், அப்பதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இதுக்கு பேர் என்னையே சொல்லுவாங்க?
எது இது?
அருவாமனை.
அருவா மனை.
அருவாமனையில் வச்சு ஆயிராங்க.
யாரா தண்ணி யார் வச்சா? நான் வைக்கவே இல்லை. சரி, கடகட்டு வேண்டாம். கொஞ்சம் நம்ம வெட்டும்போது எல்லாமே வந்துடும் அதோடய.
பாருங்கள் எப்படி வெட்டியிருக்காங்கன்னு. இதை வந்து நம்ம கழுவும் போது இந்த இருக்குல்ல, இந்த சைடாத்த இதை மட்டும் அப்படி க்ளீன் பண்ணி இதை எடுத்துருவாங்க. சில பேர் வந்து இப்படி முள்ளை மட்டுமே இப்படி தனியாக எடுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா,
ஏம்மா நம்ம வைக்க போகிறது புளியில்லா தண்ணி, பொரிக்கலை.
ஆமாம், இப்படி முள்ளையும் தனியாக எடுக்கலாம்.
அது பொரிக்கிறதுக்கு அப்படி எடுக்கலாம். எடுத்து ரெண்டாக இது வச்ச மாதிரி மசாலா தடவி பொரிக்கலாம்.
ம் இப்படி இப்படி எடுத்து
பொரிக்கலாம். இப்போ வைக்க போகிறதுக்கும் நீங்கள் சம் பண்ணுறதுக்கும் சமம்.
இப்படி இப்படி முள்ளை இப்படி தனியாக எடுத்துட்டு இந்த பாருங்கள், அப்படி சூப்பராக ஆஞ்சு சூப்பராக க்ளீன் பண்ணி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே அழகாக க்ளீன் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இதை வச்சு தான் பண்ண போகிறாங்க. ம் என்னது என்னமோ குட்டி குட்டியாக இருக்கு, என்னது?
ம் ப்ளம்ஸ் பழம் பண்ணுறீங்களா?
ப்ளம்ஸ் பழமா? ம்
தக்காளி. எங்கள் அப்பா என்னம்மா தக்காளி சின்ன சின்ன ப்ளம்ஸ் மிளகா மட்டும் பெருசாக இருக்கு.
ம் இது என்னென்னது போட்டு அரைச்சிருக்க சொல்லியிருக்கலாம் இல்லை அரைக்கும்போது.
எங்கள் அம்மா ஏற்கனவே எடுத்து வந்துட்டு போயிட்டாங்க.
அது என்னென்னது சொல்லப்போ.
தேங்காய் சின்ன தேங்காய் இருந்தால் முழுசாக போடணும், பெரிய தேங்காய் இருந்தால் பாதி மூடி, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, அப்புறம் வந்து வத்தல், மஞ்சள்.
ம் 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 வத்தல்னா காஞ்ச ப மிளகாய், காஞ்ச மிளகாய், மஞ்சள் இவ்வளோ போட்டு அரைச்சிக்கிறணும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஒரு சமையல் சொல்லும்போது அதெல்லாம் நம்ம இப்போ எப்படின்னு சொல்லி சொல்லி அளவு சொல்லி காமிக்கணும்.
ம்
சரி, இதெல்லாம் சேர்த்துக்கிறோங்க.
ம் அதை அப்படியே அப்படியே தட்டிடுவோம்.
என்ன போடுங்க.
பிள்ளை பெற்றவங்களுக்குலாம் இந்த குழம்பு கொடுத்தா சூப்பராக இருக்கும். ஏன் நிறைய
நீ நீனும் புள்ள பத்துறீங்களா? அப்போ சாப்பிட்லாம்ல. ம்
யார் வேணாலும் சாப்பிடலாம்.
புள்ள பெற்றவங்கன்னு சொல்லக்கூடாது, பச்சை உடம்புக்காரங்க, பச்சை புள்ள பெற்றவங்க, குழந்த கை குழந்த உள்ளவங்க.
ஸோ
நம்ம
நான் அப்போ நாங்கள் மட்டும் தான் இரும்பு உடம்பு வச்சுருக்கோமாக்கும்.
ம் இருந்தாலும் நீ என்ன சொன்ன, குழந்த பிள்ளை பெற்றவங்கன்னா நீனும் புள்ள பெற்றிருக்க. எல்லாருமே உலகத்தில் உள்ள எல்லாருமே புள்ள கல்யாணம் முடிஞ்சு நிறைய பேர் புள்ள பெற்று தான் இருப்பாங்க. அவங்கெல்லாம் இல்லை, குழந்த கை குழந்த உள்ளவங்க சாப்பிடணும் அப்படின்னு தெளிவாக சொல்லணும்.
ம் கழுவி கழுவி ஊற்றிக்கிறோம்.
கழுவி கழுவி ஊற்ற வேண்டியதான்.
ம்
கமாண்டில் எப்படி நம்மளுக்கு ஊற்றுவாங்களோ அந்த மாதிரி நீங்கள் இப்போ கழுவி கழுவி ஊற்றிக்கிறீங்க.
இது எவ்வளோ தண்ணி வேணாலும் ஊற்றிக்கலாம், ஃபுல்லாக தண்ணி.
புளியில்லா தண்ணினால
ம் அப்புறம் வந்து தக்காளி
தக்காளி
போட்டோமா நல்லா கலக்கி விட்டு.
தக்காளி எப்படி முழுசாக போட்டுறணுமா நசுக்கணுமா?
ம் முழுசாக கொடுக்காங்களாக்கும்.
கருவேப்பிலை எல்லாத்தையும் எப்படி போட்டுற?
கையை கழுவுறதுமா இருப்பியா? ம்
பாருங்க மக்களே, புளியில்லாத தண்ணிக்கு ஒரு வேலையும் கிடையாது. உள்ள மீன் ஆஞ்சிய அப்புறம் அந்த அரைக்கிறது மட்டும்தான். தேங்காய், மஞ்சள், சீரகம், ஆ சோம்பு,
சோம்பு சோம்புலாம் இல்லை,
சீரகம் மட்டும்தானோ,
சீரகம், மிளகு, வத்தல், மஞ்சள், தேங்காய்
மிளகு மிளகு காஞ்ச மெ வத்தல் அப்படி வச்சுரு.
அப்படியே தூக்கி வச்சுட்டோமா.
அவ்வளோதான்.
இது வந்து ம் அப்படியே முடியணும்.
அப்படியே மூடிட வேண்டியதான்.
ம் முடிஞ்சிட்டு. ம்
இந்த பாருங்க, கொதிக்க ஆரம்பித்து விட்டது. அப்பா மனம் செமையாக இருக்குது.
செத்த நேரத்தில் பயந்து விட்டேன் இதை பார்த்து. எங்கம்மா
ஆ இப்போ நம்ம வந்து சூப்பராக அப்படி சோறு போட்டு உட்காந்தாச்சு. கண்டிப்பாக இதை பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுவீங்க, இப்படி மண்ணில் வச்சு சாப்பிட்றீங்க, ஏதாவது விரித்து சாப்பிடலாமே அப்படின்னு. எனக்கு வந்து ஒரு குணம் என்னென்னா, எனக்கு வீடியோக்காண்டி எல்லாத்தையும் மாற்ற தெரியாது. நான் ரியலாக எப்படி இருக்கணும் அப்படியே தான் இருக்கணும்னு நினப்பேன் அதிகபட்சம். ஏன்னா நான் வீடியோக்காண்டி எல்லாத்தையும் நல்லா அழகு பண்ணி அப்படின்னு சொல்கிறத விட யதார்த்தம் இருக்கணும், நம்ம எப்படி ரியலாக இருப்போம் அப்படி இருக்கணும்னு நினச்சி இருப்பேன். அதே மாதிரி தான் நம் சாப்பாடு சாப்பிட்றது எப்போவுமே இந்த மண்ணில் உட்காந்து அந்த மண்ணை கும்மிச்சு இப்படி அந்த மண்ணை இப்படி கூட்டிடுவாங்க. இப்படி கூட்டிட்டு அந்த மண்ணு மேலே வச்சு அப்படி தான் சாப்பிட்டு பழக்கம். ஏன்னா எனக்கு நான் விகரம் தெரிய, நான் சின்ன வய பிள்ளையில ஒரு அஞ்சு வயசில் நானாக அள்ளி சாப்பிட ஆரம்பிச்ச போல, ஒரு ஆறு வயசா ஏழு வயசில். அப்போது எங்கள் ஏரியா ஃபுல்லாக குச்சி வீடாக இருக்கும், கடற்கரை மணலாக இருக்கும். அப்போ வந்து எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது இந்த மாதிரி மண்ணை கூட்டி இப்படி சாப்பிடணும் அப்படின்னு. அந்த பழக்கம் என்னமோ தெரில, எனக்கு எப்போவுமே அந்த மண்ணில் உட்காந்து சாப்பிட்றது, அந்த மண்ணை கூட்டி அப்படி சாப்பிட்றதா அதிகபட்சம் பிடிக்கும். தரையில் உட்காந்தோ ஒரு டைனிங் போட்டு சாப்பிட்றத விட. அதனால எனக்கு அந்த யதார்த்தத்தை டக்குன்னு மாற்ற முடியலை. அதனால நம்ம அப்படியே தான் இப்போ வச்சுருக்குறோம். என்னடா வள வள பேசுகிறான் அப்படின்னு சொல்கிற மாதிரி தெரியும். நம்ம யதார்த்தத்தை மக்கள்கிட்ட கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஒரு சில விஷயங்கள் மேக்கப்புன்னு சொல்கிறது நமக்கு அது குறிப்பிட்ட டைம் தான் இருக்கும். ஆனால் அந்த ரியல் ஃபேஸ் தான் நமக்கு லைஃபு ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி நினச்சிக்கிறீங்களேன். இப்போ வந்து நம்ம நெத்திலி குழம்பை வந்து அப்படியே ஊற்றிடுவோம். சூப்பராக இருக்குது பாருங்க.
இது குழம்புல புளியிலாத்தேன்.
புளியிலா தண்ணி அப்படியே அப்படியே அந்த புட்டுப்பழம் மாதிரி அப்படியே விரிஞ்சு போயிருக்கு பாருங்க. புட்டுப்பழம்னா நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில. அப்படியே அந்த கிழங்கு அப்படியே அவிச்சா விரியும் தெரியுமா, அப்படி இருக்கிற அப்படியே அந்த மாதிரி
புட்டு பழம்னா வெள்ளரிக்காவை கொஞ்சம் பழுக்க விட்டா அது புட்டு பழம்.
வெள்ளரிக்காய் வகையை சேர்ந்தது. அந்த உள்ளக்க வந்துக்கிட்டு அந்த விதையெல்லாம் பழுத்து போயிருக்கும், அதான் புட்டுப்பழம். அந்த புட்டுப்பழம் மாதிரி விரிஞ்சு போய் இருக்குது. அப்படியே நம்ம அப்படியே ஊற்றிடுவோம். அப்படியே நம்ம ஊற்றிட்டு அதை பாருங்களேன், அப்படியே அது ஃபுல்லாகவே சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நெத்திலி நம்ம நம்ம நமக்கு தேவையானதை கொஞ்சம் அள்ளி வச்சுக்கிடுவோம். அள்ளி வச்சுட்டு அப்படியே வச்சுருவோம். வச்சுட்டு பிளாக்காக தூக்கி வச்சுருவோம். இது என்னன்னு தெரியலையே, தக்காளி கூட்டுண்ணே அது இருக்கட்டும் ஒரு பக்கம். அப்பா அப்படியே நம்ம எடுத்து வச்சுட்டு இங்கே பாருங்க, உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டது இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை சாப்பிட்டு பாருங்கள். மெயினாக என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்து எங்கள் ஊரில் வந்து மருத்துவ குழம்புன்னு சொல்லுவாங்க. மருத்துவ குழம்புனா மருத்துவம் இருக்கும்ல, அவங்க அவங்க வந்து சாப்பிடக்கூடிய ஒரு உணவு அப்படின்னு சொல்லுவாங்க. நூறு பர்சன்ட் வந்துக்கிட்டு சின்ன பிள்ளையிலேருந்து முதியோருக்கு வரை தைரியமாக சாப்பிடக்கூடிய ஒரு உணவு தான் இந்த புளி புளி இல்லா தண்ணின்னு சொல்லுவாங்க.
அதில் உள்ள அனைத்துமே மருந்து பொருள் தான்.
ஆனால் சா டேஸ்ட்டாக இருக்கும். சில சில மருத்துவ உணவுகள் எப்படி இருக்கும்னா சுவை இருக்காது, நமக்கு சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு நீங்கள் செஞ்சது இல்லைன்னா செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் ரொம்ப வயசானவங்க இருக்காங்க, நம்ம ரொம்ப மீன் ரொம்ப இப்போது சாப்பிட்றதுக்கு நான்வெஜ் வந்து நமக்கு ரொம்ப உடம்புக்கு ஒத்துக்கிற மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த முறையில் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்தா இருக்குது பாருங்கள், அப்படி குழம்பு எப்படி ஒட்டி இருக்குது பாருங்கள். மஞ்சள் ஊற்றிடு, அப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும், அள்ளும். அப்படியே அப்படியே அந்த முள் பிரிஞ்சு அப்படியே லாக்காக வந்துடும் அப்படியே நமக்கு. அப்புறம் அப்படியே திணிக்கிற வேண்டிய ரொம்ப ஃப்ரெஷ்ஷான நெத்திலியாக இருக்கணும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு. கெட்டு போன நெத்திலியாக இருந்துச்சுன்னு வைங்களேன், அது என்னன்னா குழம்புலேயே க உடஞ்சி கரைஞ்சி குழம்பு ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் உங்களுக்கு அது நல்லாவே இருக்காது. என்ன இவன் நல்லா இருக்குன்னு சொன்னால் நான் வெறும் ஸ்மெல்லாக இருக்குன்னா நம்ம நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனாக கொடுக்கணும். இந்த நெத்திலிலாம் சரியான ஃப்ரெஷ்ஷு. எனக்கு தெரிஞ்சு பிடிச்சி பன்னெண்டு மணி நேரம் தான் இருக்கும். ஆனால் நம்ம உங்கள் மீனவன் எல்லா கடைக்குமே பிடிச்ச இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்துடும்.
கேட்டு போடுதோ?
லைட்டை அடைச்சிட்டு அப்பா நல்லா சலசலன்னு ஊற்றிக்கிறணும். சும்மா நீங்கள் வந்து லைட்டாக தொட்டுக்கு மாதிரி ஊற்றிக்கிட்டு வரவி சாப்பிடக்கூடாது. அப்படியே சலசலன்னு ஊற்றிக்கிட்டு அப்படியே அள்ளி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் ஊற்றலாம்ல.
ஓ
ம்,
சுடுது நீங்கள்
எடுத்துட்டு வந்துட்டேன்.
பார்த்துருப்பீங்க நம்ம எப்படி சமைச்சோம்னு. நீங்களும் இதே மாதிரியே வாங்கி சமைப்பீங்க, சமைங்க. நாங்கள் எங்கடா போகிறது நெத்திலிக்கு, இவ்வளோ ஃப்ரெஷ்ஷான நெத்திலிக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, நம்ம உங்கள் மீனவன் எல்லா கடையிலுமே நெத்திலி இருக்கும். ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வாங்கி சாப்பிடுங்க. அப்படியே உங்கள் மீனவன் கடையிலனாலும் இருக்குது. நீங்கள் போய் வாங்குற பக்கத்தில் உள்ள கடைகளில் நல்லா நெத்திலி வாங்கி ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. நெத்திலிலேயே அஞ்சாறு வகைகள் இருக்குது. நம்ம வந்து கோவா நெத்திலி வாங்குங்க. கோவா நெத்திலி தான் இருக்கிறதுலே பெருசாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். மற்ற நெத்திலிலாம் டேஸ்ட் இருக்காது, வெறும் முள்ளு கறியே இருக்காது, வெறும் அப்படியே ஊசியாக இருக்கும், கறி இருக்காது. இதில் வந்து நிறைய கறி இருக்கும்.